Hello everyone, welcome to Moolihai. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பீட்ரூட் பவுடர் பற்றி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட்டை நம்மள நிறைய பேர் சமையலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த பீட்ரூட் பவுடரில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பீட்ரூட் பவுடரை face care, lips care, skin care இன்னும் நிறைய பயன்பாட்டுக்கு நம்ம பயன்படுத்தலாம். முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, பருக்கள், அந்த பருக்களால் வரக்கூடிய தழும்புகள் இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறதுக்கு இந்த பீட்ரூட் பவுடரை நம்ம பயன்படுத்தலாம். இது நம்மளோட ஃபேஸோட நிறத்தையே மாற்றிரும். எங்கேயாச்சும் வெளியே போனோன்னா நம்மள நிறைய பேர் ஃபேஷியல் பண்ணிட்டு போவோம். அதுக்கு இந்த பீட்ரூட் பவுடரை பயன்படுத்தி ஃபேஸ் பேக் மாதிரி பண்ணி அதையே நம்ம பயன்படுத்தலாம். அந்த ஃபேஸ் பேக் போட்டதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் பிரைட் ஆகுறது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். மேக்கப் பண்ணும்போது எல்லாருமே லிப்ஸ்டிக் போடுவோம். அந்த செயற்கையாக கிடைக்கிற லிப்ஸ்டிக்கு பதிலாக இந்த பீட்ரூட் பவுடரை பயன்படுத்தி நம்மளாவே லிப்ஸ்டிக் பண்ணலாம். அதை கண்டினியூஸாக நம்ம வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நம்மளோட லிப்ஸ் நேச்சுரலாகவே பிங்க் கலரில் மாறுறதை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் hair dye பண்ணுறதுக்கு கூட இந்த பீட்ரூட்டை பயன்படுத்தலாம். நம்மளாவே இயற்கை ஹேர் டையை தயாரிக்கும் போது இந்த பீட்ரூட் பொடியையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது இளநரை வராமல் நம்மளை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பீட்ரூட் பொடியை கற்றாழை சாற்று கூட கலந்து நம்மளோட காலில் வெடிப்பு இருந்துச்சுன்னா அதில் தடவலாம். அதனால் கால் வெடிப்புகள் நீங்கி கால் பாதங்கள் அழகாக மாறும். இந்த பீட்ரூட் பொடியில் இன்னும் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. இது இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த மருந்து. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு உதவும். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்க இந்த பீட்ரூட் பொடியை பயன்படுத்தலாம். சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்தை இது பராமரிக்கும். இவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்த பீட்ரூட் பவுடர் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவில் ப்ராடக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். moolihai டாட் காமில் இப்போவே போய் ஆர்டர் பண்ணுங்கள்.